சாமி, என் பேர் சுரேஷ். இப்போது நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். இப்போது இப்போ தான் கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது. இப்போ தான் ரீசெண்டாக அம்மாவும் இறந்துட்டாங்க, மனைவியும் இப்போ ஒரு சின்ன பிரச்சனையால விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த டைமில் என்ன அதாவது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது புரியல. ஒன்று சாமியை தேடி போகிறதா இல்லை இறந்த மனைவி அவங்கள தேடி போகிறதாங்கிற கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இளைஞ தப்பான வழி ம பல மனக்குழப்பம் எல்லாமே வருது. இதுக்கு இந்த டைமில் யார் துணையாக இருப்பாங்க? அம்மாவும் இல்லை, வீட்டில் அண் அண்ணன் அக்கா இவங்க தான் இருக்காங்க. நான் தனியாக வந்துட்டேன் சென்னைக்கு. என்னால் அந்த குழப்பத்தில் இருக்கவே முடியல அங்கே அந்த இடத்துல. இப்போ இந்த நிலமையில நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல. தப்பான வழியில் போயிடுவானோன்னு எனக்கே பல டைம் தோணுது. இல்லை தப்பான முடிவு எடுத்து நானே ஏதோ பண்ணிடுவேன்னு எனக்கே தோணுது. இந்த டைமில் எனக்கு என்னால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல சாமி.
தாய் என்றவ நீ பிறந்த பிறகு தான் தெரியும். நீ பிறக்கிறதுக்கு முன்னே தாய் என்ன தெரியாது உனக்கு. ஆனால் நீ தாய்கிட்ட பிறக்கிறதுக்கு முன்னே நீ இல்லைன்னு சொல்ல முடியாது. முதல்ல இல்லைன்னா இப்போ பிறந்திருக்க மாட்டேன். அதே மாதிரி மனைவின்றவ இடையில தான் தெரியும். முதல்ல அவள் மனைவி உனக்கு உனக்கும் தான் கணவன் மனைவி ஆக போகிறோன்னு தெரியாது. ஏன்னா இடையில தான் நீங்கள் எல்லாருமே உலகத்தில் தனித்தனியாக பிறந்தோம், எல்லாரும் தனித்தனியாக போக போகிறோம். நம்மளுடைய உயிரையோ நம்மளுடைய பழக்க வழக்கங்களையோ நம்ம மாற்றிக்கணும்னா மனித செயல்லேருந்து நம்ம மாறுபட்டுடுவோம். இறைவன் வந்து நம்ம இந்த உலகத்துக்கு வாழறதுக்காக தான் நம்மளை படைச்சிருக்கிறான். ப மரணம்ன்றது மூச்சினுடைய அளவு தான் மனிதனுடைய வாழ்வு. மூச்சில் தான் மனுஷன் வாழ்வு இருக்குது. அந்த மூச்சு போச்சுன்னா பேச்சு போச்சு, அவன் பணமாக மாறிடுவான். அப்போது இந்த மூச்சை வந்து தன்னை தானே தற்கொலை பண்ணிக்கிறதோ இல்லை மற்ற வழிங்களில் போகிறதோ அது அறியாமை, அது மூடத்தனம். இறைவனுக்கே நம்ம துரோகம் பண்ணுற மாதிரி ஆகிடும். நம்ம வாழணும். எப்படி வாழணும்? திருப்பி ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, நல்லபடியாக ஒரு குடும்பத்தோடு வாழு, அதுவும் பரவாயில்ல. இல்லை அது எனக்கு தேவையில்லை, என் மனைவி இருந்த அவளை மறக்க முடியல அப்படின்னா உன்னை தேட ஆரம்பிச்சுக்கோ. உன்னை தேட ஆரம்பிச்சுன்னா எல்லா துக்கமும் உன்னை விட்டு போயிடும். உன் நீ தெளிவானவன் ஆயிட. இந்த உலகத்தில் நான் எதுக்கு வந்தேன், எதை செய்யணும், எதை செய்ய போகிறேன் அப்படின்றது உனக்கு விளங்கிடும். அந்த பாதையில் நீ பயணம் பண்ணினா இந்த குழப்பத்துக்கெல்லாம் விடை கிடைக்கும்பா.
இப்போதைக்கு நான் யாரை நம்புறது சார்?
உன்னை தான் நம்பணும், நீ யாரையுமே நம்பக்கூடாது. ஏன்னா இன்னைய சூழ்நிலைக்கு நீ யாரை நம்பினாலும் உனக்கு குழப்பம்தான் வரும். ஆனால் இந்த சூழ்நிலையில் நீ எதை நம்பணும்னா உன்னை நம்பணும், கடவுளை நம்பணும். இது ரெண்டு தான் ஆறுதலை கொடுக்கக்கூடியது. கடவுளும் கெடுதல் பண்ண மாட்டான், நீயும் உனக்கு கெடுதல் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் உலகத்தில் இருக்கிறவன் ஒருத்தனுக்கு ஒருத்தர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பல குழப்பங்களை உண்டாக்கிடுவான். அவன் அறிவு கெட்டினதை சொல்லும்போது நீ எதை செய்யணும், எதை கேட்கணும், யார்கிட்ட கே பேச்சை கேட்கணும்னு தெரியாமல் போயிடுவேன். அதனால் நீ அந்த மாதிரி குழப்பத்துக்கெல்லாம் ஆளாகக்கூடாது. மற்றவங்கக்கிட்ட உன் விஷயத்தையும் சொல்லக்கூடாது. நீ வந்து இறைவங்கிட்ட பேசு, உங்ககிட்ட பேசு. இது ரெண்டுமே கெடுதல் பண்ணாது உனக்கு. அதை மட்டும்தான் நம்பிக்கையோடு நீ வாழணும். அந்த நம்பிக்கையை உங்ககிட்ட நான் எந்த பாதையில் போனால் நான் தெளிவானவனாக இருப்பேன், இந்த குழப்பங்கள்லேருந்து விடுபடுவேன்னா யோக பாதை மட்டும்தான் இதுக்கு விடுதலை தரும். மற்ற எந்த பக்தியோ மற்ற விஷயங்களோ இதுக்கு விடுதலை தராதுப்பா.
போன கிளா போன வீடியோவில் வந்து நம்ம பேசும்போது தீர்த்தம் எது கொடுக்குறாங்க, பிரசாதம் எது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னீங்க. அதே மாதிரி மஞ்சள் திருநீர், சாரி குங்குமம் திருநீர் பற்றியும் சொன்னீங்க. குறிப்பாக இந்த குங்குமம் பெண்களுக்கு காக கொடுக்குற காரணம் என்ன, அதே மாதிரி திருநீர் ஆண்கள், இந்த மஞ்சள் குங்குமமும் திருநீரும் யாரை குறிக்கிறது, இது எதுக்காக வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க ஐயா?
ஆனால் அத்தனை பொருள்லையும் மஞ்சளுக்குன்னு தனித்துவம் உண்டு. மஞ்சள் வந்து ஒரு வாசப்படியில் பூசி வச்சின்னா கூட ஒரு பூச்சி புட்டு உள்ளே வராது. அதுக்காக ஆதியில் என்ன பண்ணால் வாசப்படியில் மஞ்சள் பூசுன்னான். இப்போது டிசைன் பண்ணி வச்சுக்கிறான் இவன். ஏன்னா மனுஷன் நாயை வெளியே கட்டி மனுஷன் பெட்டில் படுப்பான். இப்போ இவன் வெளியே படுத்துக்கு நாயை பெட்டில் படுக்க வைக்கிற காலம் இது. அதனால் அதெல்லாம் செய்யறதில்லை. பெண்கள் வந்து குங்குமம் வைக்கணும், இல்லை ஏதாவது பொட்டு வைக்கணும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு மனிதனை நீ நெத்தியை தொடுன்னா தொட்டுக்க மாட்டான். தொடுவானா? தொட மாட்டான். ஆனால் பொட்டு வைக்கணும்னா தொட்டுப்பான்.
போட்டுதான்
அதுக்கு பேர் என்ன? பதி.
பதி.
கடவுள் இருக்கிற இடம். அதை தொடும்போது தான் உனக்கு உடலெல்லாம் உணர்வு ஏற்படும். அந்த உணர்வு அன்னாடம் ஏற்படணுன்றதுக்காக நீ குளித்து மஞ்சள் பூசி உன் உடம்புல எந்த கிருமியும் வராமல் குங்குமம் வைக்கும்போது ஒரு மகாலட்சுமியே அந்த வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கு அது பாதுகாப்பாகவும் இருக்கும் இல்லையா? அந்த உணர்வு ஏற்படுறதுக்காக அங்கே பொட்டு வைக்கிறது, அதை வச்சே ஆகணும் எல்லாரும். ஆண்கள் வந்து பட்டை போட்டுக்குன்னு அந்த உர உணர்வை உண்டாக்கிறான். சில பேர் நாமம் போட்டு அந்த உணர்வை உண்டாய்ப்பான். இதை ரெண்டு வெள்ளை போடுவாங்க சில பேர் நாமத்தில், நடுவில் சகுப்பு போடுவாங்க. இது என்ன அப்படின்னா சந்திரகலை, சூரியகலை, அக்னிகலைன்னு அர்த்தம். இப்படி அந்த குங்குமம் வந்து பெண்களுக்கு முக்கியம். ஆனால் இது கல்யாணம் ஆகிற வரைக்கும், இளமையிலேருந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த குங்குமங்களை இட்டுன்னு வராங்க. கணவன் இறந்து அமங்கலி ஆகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குங்குமத்தை விட்டு விபூதி வைக்க ஆரம்பிக்கிறாங்க.
இதுக்கு என்ன காரணம்? சில பேர் ஆ ஆம்பளைங்க கூட விபூதி பூசுவாங்க, குங்குமம் வைப்பாங்க.
குங்க வைப்போம்.
மனைவி இருந்துட்டால்னா வெறும் விபூதி பூசுவோம். இதுக்கு என்ன காரணம்? குங்குமன்றது பெண்ணு, விபூதின்றது ஆணு. ரெண்டும் இணைஞ்சு வாழறது இல்லறம். அப்போ கணவன் போயிட்டான், எனக்கு இல்லறம் இல்லை அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக திருநீரிட்டான். அதே மாதிரி எனக்கு மனைவி இல்லை அப்படின்றதுக்காக அவன் குங்கத்தை கழிச்சிட்டு திருநீரிட்டான் இல்லையா? எதுவுமே மூடத்தனமாலாம் வைக்கல முன்னோர்கள், அறிவுபூர்வமாக வச்சுக்கிறாங்க. ஆனால் இப்போ அதை மூடத்தனமாக ஆக்கிக்கின்னு தெரிஞ்சுன்னுக்கிறானுங்க. எல்லாம் சரியாக வச்சாங்கம்மா பெரியவங்க, அறிவாளிகள் அப்போ இருந்தவங்க. இப்போ அந்த அளவுக்கு அறிவு இல்லை, முட்டாள்தனமாக இருக்கிறாங்க என்ன மாதிரி. அதனால் அதை புரிஞ்சிக்க முடியல. இதுக்கு தாம்மா வச்சாங்க அதெல்லாம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி ஐயா, இப்ப ஆணோட ஆணோட சக்தி வந்து விந்து அணு, அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து ஸ்ரோனிதம் சொல்றீங்க, சரிங்களா?
ம் ஜோரா சொல்லு, அங்கே கேட்காது. ஏ சரி
இப்போ ஒரு ச ஒரு இளம் வயசுல இருக்க பெண் இருக்காங்க, அவங்க அந்த பாடங்கள்லாம் பண்றாங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால அவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை எடுக்கப்படுகிறது. அப்போ அவங்களுக்கு ஸ்ரோனிதம் சுரக்கிறது இல்லாம போயிடும்.
சரி. இல்லை, கர்ப்பப்பைன்றது வேற, விந்து சுரோனிதம் தங்கிறது வேற. அது விந்து பை, சுரோனித பை. கர்ப்பப்பைன்றது குழந்தைய சுமக்கிற பை. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு மனிதனுக்குள்ள ஒருத்தனுக்கு ஆணுக்கு விந்து இல்லைன்னா அவன் செத்து போயிடுவான், வாழவே முடியாது உலகத்தில், மூச்சு வராது அவனுக்கு. அதுக்கு தான் அந்த மூச்சு வர்றதுக்கு தான் குண்டலி பாம்புன்னு ஒருத்தன் எவ்வளோ அறிவுபூர்வமாக கண்டுபிடிச்சி எவ்வளோ அறிவுபூர்வமாக வச்சிருக்கிறான் பாரு. அந்த குண்டலி பாம்புன்னு அந்த விந்தை ஏன்னு சொன்னான்னா, அந்த விந்து இருக்கிறதால தான் இவனுக்கு மூச்சு வருது. மூச்சு வர்றது எப்படி வருது? பாம்பு சீர்ற மாதிரியே இருக்குது நமக்கு மூச்சு. அப்படி தானே இருக்குது மூச்சு விட்டோம்னா.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இது பாம்பு மாதிரியே வருதுடா. இது எங்கேருந்து வருதுன்னா குண்டலி பாம்புடா அதுன்னா. குண்டலின்றது அது ஒரு ஒய் ஜாயிண்ட் மாதிரி அது.
ம்.
இதெல்லாம் வந்து ஏமா ஏன் இந்த குறி கொலவாரி உனக்கு
இல்லை ஐயா, இப்போ வந்து இப்போ பெ
ஒரு ஒய் ஜாயிண்ட் மாதிரி அது. இந்த ஒய் ஜாயிண்ட்டில் யூரின் ஒன்றில் ரொம்ப ஒரு பையில் ரொம்பது, விந்து சுரோனிதம் ஒரு பையில் ரொம்பது. யூரின் அதிகமாச்சுன்னா யூரின் வருது, விந்து அதிகமாச்சுன்னா தானாக வெளியே போகுது. ரெண்டும் ஒரு இதில் தான் நிற்கிது. ஆனால் கர்ப்பப்பைன்றது அது தனி.
தனி
அது வந்து குழந்தைய தாங்குற பை அது கர்ப்பப்பை. குழந்தைய வாங்குற பை அது கர்ப்பப்பை. குழந்தைய வெளியே எடுக்கிற பை கர்ப்பப்பை. கர்ப்பப்பைக்கும் விந்து சுரோனிதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தம்.
ஒரு பெண்ணுக்கு சுரோனிதமே இல்லைன்னு சொன்னால் அவள் உயிரோட வாழவே முடியாது. ஒரு ஆணுக்கு விந்து இல்லைன்னு சொன்னால் அவன் உயிரோடவே வாழ முடியாது. அதனால தான் காலையில் கூட யாரோ கேட்டாங்க, போ சாகா கால் அப்படின்னு. சாகா கால், போகா புனல், வேகா தலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய மூச்சு செத்ததே கிடையாது. கால்னா காற்று, அப்போ அது செத்ததே கிடையாது. அதனால் அதை சாகா காலுன்னா. போகா புனலுன்னா மரணத்திலேருந்து இவன் விந்து வெளியேற முடியாது, அடுத்தவங்ககிட்ட செலுத்த முடியாது, அது அவன் உடலுக்குள்ளே அதை அழிஞ்சிடும். அதனால் அது போகா புனலுன்னா. வேகா தலைன்னா ஆன்மாவை வந்து வெயிலோ கத்தியோ மழையோ நினைக்கவும் முடியாது, வெட்டவும் முடியாது, இது பண்ண முடியாது. இது முப்பொருளும் அழியா பொருள். இந்த முப்பொருள் தாண்டா உலகம் அப்படின்னா. அதனால் கர்ப்பப்பைன்றது வேற, விந்து பைன்றது வேறம்மா. ஸோ டாக்டர்கிட்ட போய் கேளுமா, இங்கே என்கிட்ட வந்து கேட்டு உயிர் எடுத்துங்கிற. இதோ நம்ம டாக்டர் இருக்கிறார் பார்த்திபன், கேளு.
அப்புறம் இன்னொரு கேள்வி ஐயா, நீங்க குரு சிஷ்யர் பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து ஒரு குரு வந்து சிஷ்யனை தேர்ந்தெடுக்கிறாரா, இல்ல சிஷ்யர் வந்து குருவை தேர்ந்தெடுக்கிறாங்களா, இல்ல குரு சிஷ்ய பந்தம் வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தாதான் ஒருத்தரால இந்த குருவை அடைய முடியுமா?
இப்போ ரோட்டில் நான் போயினாக்கிறேன், ஆ குரே வணங்குரே அப்படின்றான். சீடன் ஆகிட முடியுமா சொல்லு? அவன் குருவேன்ட்டானே, சீடன் ஆகிட முடியுமா? நான் சொல்கிறேன் சிஷ்யா வணக்கம் சிஷ்யா அப்படின்றான், அவன் சிஷ்யன் ஆகிட முடியுமா? இது வாய் வார்த்தையால் ஆவறது இல்லை, நிஜத்தில் ஆகணும். சீடனாவும் குருவாகவும். குருவும் நிஜ குருவாக இருக்கணும், சீடனும் நிஜ சீடனாக இருக்கணும். நான் சொல்லி கொடுக்கறதில்ல மாறுபடாதவன் தான் சீடன் இல்லையா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் எத்தனையோ சீடர்களுக்கு உபதேசம் கொடுத்தாரு. ஆனால் யாராலேயாவது அவர் வெளிப்பட்டாரா? வெளிப்படலை. ஆனால் அவர் சொல்கிறாரு, தடிக்கு உண்டா தெருக்கு தெரு நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க, ஆனால் ஒரே ஒரு சீடன் எனக்கு கிடைக்கல அப்படின்ட்டு. அந்த ஒரு சீடன் தான் விவேகானந்தர். அந்த ஒரு சீடன் விவேகானந்தர் வந்த உடனே விவேகானந்தருக்கு அதுக்கப்புறம் தான் விவேகானந்தர்ன்ற பேர், அவருக்கு நரேந்திரன் தான் பேர். அந்த ஒரு சீடன் விவேகானந்தர் கிடைச்ச பிறகு ராமகிருஷ்ணர் உலகத்துக்கே தெரிஞ்சார். அதுக்கு முன்னே கல்கட்டாக்கே தெரியாது. அப்போது இந்த சீடனால அந்த குரு வெளிப்பட்டார். அந்த குருவால் இந்த சீடன் உலகமெல்லாம் போனான். இதுதான் உண்மையான குரு சீடன் பந்தம். சும்மா நீங்கள் உட்காந்து நாலு கேள்வி கேட்டு நான் அவர் சீடங்க சிஷ்யங்கன்னு போய் வெளியே சொன்ன சீடன் ஆக முடியாது. நான் சொன்னதுலேருந்து மாறாமல் இருந்தால்தான் நீ சீடன். நான் சொன்னதெல்லாம் செய்தால்தான் சீடன். நீ என்னை வெளிப்படுத்தினால்தான் சீடன். இல்லைன்னா சீடன் சொல்லிக்க முடியாது. நான் பல வீடியோக்களில் சொல்ல, எனக்கு சரியான ஒரு உண்மையான சீடன் கிடைக்கல அப்படின்ட்டு இல்லையா? இருந்தாலும் சீடன் ஆகிட முடியாது. உள்ளம் உருகி அவன் குருவாக சீடன் ஆகணும். அப்போ தான் உண்மையான சீடன்.
அருமை ஐயா.
அப்புறம் ஐயா, இந்த கேள்வி வந்து நிறைய பேர் தமிழை அஹ், விரும்புறவங்களும் சரி, சிவனை விரும்புறவங்களும் சரி, இந்த கேள்வி ம- ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவே இருக்கு.
ஐயோ, சர்ச்சைக்குரிய விஷயம் நம்மளுக்கு ஏமா அந்த ஒம்பெல்லாம்?
ஆமா ஐயா. ஒண்ணும் இல்லையா, சாதாரண தான் அத.
இல்லை, நீயே சொல்லிப்பட்ட சர்ச்சைக்குரிய விஷயம்னுட்டு அதை எடுத்துன்னு வந்து என்கிட்ட கேட்டு ஆசிரமத்தில் சர்ச்சையாயிட்டு போகுது.
இல்லையா, ஆஹ் உங்ககிட்ட இது கேட்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆஹ் மூவாய் நான்மறை முதல்வாய் போற்றி, சேவாய் செங்கொடி சிவனே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆவாய் என்று அருள்வாய் போற்றி, கடைப்பா படைப்பாய் காட்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை அற்கரையும் எந்தாய் போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு வந்து மாணிக்க வாசகர் ஒரு பாடல்ல இருக்கையா. இதுல வந்து தென்னாட்டுடையார் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அவர் தென்னாடு அப்படின்னு சொல்றது நம்ம தமிழகத்தை ஐயா. அப்போ தமிழகத்தை தான் சிவன் இருக்காரா, வேற எங்கேயுமே இல்லையான்றது ஒரு கேள்வி நிறைய பேர் மனசுல இருக்கு.
தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரா, கேரளா எப்போ பிரித்தாங்க? எப்பம்மா பிரித்தாங்க? எப்போ பிரித்தாங்க?
ஒரு ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிச்சிருப்பாங்க.
எப்போ பிரித்தாங்க சரியா தெரியாது.
இல்ல தெரியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிரித்தாங்க
ஓ, ஐம்பது வருஷம்.
இல்லையா? அறுபத்தி ரெண்டில் பிரித்த பிறகு தான் இத்தனை மாநிலமாச்சு. அதுக்கு முன்னே இத்தனையும் சேர்ந்து ஒரு மாநிலமாக தான் இருந்தது. இமயமலை எதை நோக்கி நீ பார்க்குது? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது சைனாவை நோக்கி பார்க்கும்,
ம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திபெத்தை நோக்கி பார்க்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை நோக்கி தான் பார்க்கும் இல்லை?
ஆமாய்யா.
அப்போது இறைவன் இருக்கிறது தென்னாடு உடையா சிவனே போற்றி அப்படின்னா அந்த இறைவன் இதை நோக்கி பார்க்கறான்.
போற்றி.
ஆனால் இது தென்னாட்டு சிவனே போற்றி சொல்லிட்டேன், இது தப்பு தான். ஆனால் எந்நாட்டவருக்கும் இறைவன் அவன்தான். அதில் தானே சொல்கிறான், தென்னாட்டு சிவனேன்னு சொல்லிவிட்டான் முதல்ல.
ஆமாய்யா.
இது தப்பு தான்பா. ஆனால் இறைவன் ஒரு நாட்டுக்கு சொந்தம் இல்லை, எந்நாட்டவருக்கு உலகத்தில் இருக்கிற நாட்டுக்கெல்லாம் அவன் தான் சொந்தம், அவன் தான் இறைவன் ரெண்டாவது சொல்லிட்டார்ல. அப்புறம் என்ன இதில் சர்ச்சைக்கு வாழுது?
இல்லையா, நிறைய ஊர்ல இருந்து நம்ம சவுத் சைடு இருக்காது, அப்போ நம்ம அங்கெல்லாம் சிவன் இல்லையா அப்படின்றது அஹ், நிறைய பேரோட கேள்வியா இருந்தது.
இது மனிதனுடைய மனம் எடுத்துக்கிற பக்குவமா? ஒரு குரு உபதேசம் கொடுக்கணும்னா எப்படி உட்காந்து உபதேசம் கொடுக்கணும் தெரியுமா?
மேல உட்கார்ந்து சிஷ்யன், கீழே உட்கார்ந்து குரு.
மேலே உட்காந்து மந்த அந்தத்தில் உட்காந்துலாம் கிடையாது. அது முருகனும் சிவனும் உபதேசம் வாங்குறது. நீ மேலே உட்காந்துக்கின்னு கீழே, நம்மளாம் மனுஷன் மனுஷன் உட்காந்து அந்த உபதேசம் கொடுக்கறது எப்படின்னா, இந்த திசையை பார்த்து சீடன் உட்காரணும், இந்த திசையை பார்த்து குரு உட்காரணும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சிவம் இந்த திசையை பார்த்து நிற்கிறாரு, சீடன் வந்து சிவத்தை பார்த்து நிற்கிறான் அப்படின்றதுக்கு தான் உபதேசமே அப்படி கொடுக்குறோம் இல்லையா? குரு இந்த பக்கம் உட்காயினா அந்த பக்கம் உட்காயினா கிழக்கு உட்காயினா மேற்கு உட்காயெல்லாம் கொடுக்கக்கூடாது.
இது சர்ச்சைன்றது இவன் அறியாமையில் பண்ணினுங்கிற சர்ச்சை. மகான்கள் வந்து சரியாக தான் சொல்லின்னு வராங்க. இவனுக்கு எது சர்ச்சையாக்கணுமோ அதெல்லாம் சர்ச்சையாக்கின்னு தெரிவான். ஆனால் அவர் சொன்னது அதுதான். அவர் நோக்கிறது தென்னாட்டை நோக்கிறாரு. தெற்குனா சைனாவுக்கு தெற்கு தான், இந்தியா தான் இல்லையா? அதானே தெற்கு. அப்போது அது சைனாவுக்கு உரிமையானது இல்லைடா இமயம், தெற்கு நாடு இந்தியாவுக்கு உரிமையானது. அதனால் தென்னாட்டு சிவனே போற்றின்ட்டார். இதை சொல்லிட்டு என்ன சொல்லிட்டார்? இல்லைப்பா இந்தியாவுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, உலகத்துக்கே எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்ட்டார் இல்லையா? இதில் என்ன சர்ச்சைக்குது? அறியாமையில் எவனா எதனா சர்ச்சை பண்ணின்னு கிடப்பான். கடவுளில் பிரிவே கிடையாதும்மா. மனுஷனுடைய மனசில் தான் பிரிவு, மனுஷனுடைய மனசில் தான் ஏற்றத்தாழ்வு. இறைவனில் ஏற்றத்தாழ்வே கிடையாது. இறைவன் யாரையும் தாழ்ந்தவனா நினைக்கிறது இல்லை, யாரையும் உயர்ந்தவனாகவும் நினைக்கிறது இல்லை.
நான் ஒரு சின்ன தொழில் செஞ்சுட்டுக்கிறேன். எங்கிட்ட நான் வந்து செய்கிற லேபர் தனியாக, நான் தனியாக செய்கிறேன்லங்க ஐயா.
ஆ
எல்லோரும் ஒரே இதாக தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை துரோகமாக நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறது?
சரி, இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்குறீங்க.
பசங்க எல்லாம் நம்ம வந்து ஒரு அந்நியோன்யமாக இரு.
நேராக போய் பஞ்சாங்கம் எடுத்துன்னு போங்க. ஜோஸ் ஜோசியர்கிட்ட போயிட்டு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க தான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஏன் வேலை இல்லை. நான் வந்து கடவுளை பற்றி கேட்டால் சொல்லுவேன்.
இல்லைங்க
கடவுளை பற்றி சொல்லிக் கொடுக்குற இடம் இது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் இதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா, இது நேரம் நல்லாக்குதா, அதுக்கு நேரம் நல்லா இல்லையா, அதெல்லாம் என் வேலை இல்லை. அதெல்லாம் ஆயிரம் ஜோசியருங்க இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போனீங்கன்னா இந்த தொழிலை நீங்கள் செய்யலாம், இது செய்தால் வெற்றி அடைவீங்க, இல்லை இது செய்யவானா, நாலு பேர் பார்ட்னரை கூப்பிட்டு செய்யுங்கன்னு அவங்க தான் சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, ஏன்னா நான் அந்த பஞ்சாங்கம்லாம் பார்க்கறதில்ல, ஜாதகம் பார்க்கறதில்ல, ஜோசியம் பார்க்கறதில்ல.
இல்லை இல்லைங்க ஐயா, நான்
அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஆளுக்கிட்ட போங்க.
இல்லைங்க ஐயா, நான் அது கேட்கல. அவங்கக்கிட்ட இப்போ அந்நியோன்யமாக பழகுறது தவறா நல்லதா அப்படின்னு கேட்குறேன்.
அதுதான் சொல்கிறேன், அது அவங்கக்கிட்ட போய் கேட்கணுமா. நான் வெறும் கடவுளை பற்றி சொல்கிறேன், இதெல்லாம் வியாபாரம் பற்றிலாம் நான் சொல்கிறது இல்லை. எனக்கு அது வேலையும் இல்லை. எனக்கு எதுக்கு அந்த வீணான வேலை? அதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறான் சொல்கிறதுக்கு.
அவங்களாம் நம்பலை ஐயா.
அதனால் அவங்கள போய் ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுத்துன்னு போய் இந்த இந்த ஜோதிடம் ஒன்று ஒன்று இருக்குது, ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தா அவங்க தனித்தனியாக சொல்லி கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
நான் அதெல்லாம் நம்புறதில்ல ஐயா. நான்
எதை நம்புற? அப்புறம் என்ன எப்படி நம்புவ நீ?
இல்லை ஐயா, நான் அவங்கள நம்புறது கடவுள் கடவுள் கடவுள்
என்ன எப்படிப்பா நம்புவ? எது அவங்கெல்லாம் நம்புறதுலாம் உண்மையை அவங்க ஆயிரம் ஜோசியம் சொல்கிறாங்க, ஆயிரம் பேருக்கு சொல்கிறாங்க, அதுவே உனக்கு நம்பி நான் சொல்கிறதே இல்லை, என்ன எப்படி நம்புவ நீ?
இல்லைங்க ஐயா, நான் வந்து ஜோசியெல்லாம் நம்ப மாட்டேன்.
அதனால் அதெல்லாம் என் வேலை இல்லைப்பா.
சரி.
ஆன்மான்னு ஒன்று இருக்கா? ஆன்மா எடுத்த முதல் பிறப்பு எது?
என்ன சாமி, ஆன்மான்னு ஒன்று இருக்கா?
ஆமாம்.
அதோட முதல் பிறப்பு எது?
ஆமாம்.
இப்போ இந்த உலகம் வாழ தகுதி இல்லாத இப்போ நம்ம உடம்பு சாமி, நமக்கு ஏன் மரணம் வரணும்?
ஆமாம்.
பிறந்துட்டேன், அப்படியே நிலச்சி நின்னா என்ன இருக்கலாம்ல, இருக்க உடலை ஏன் உடல் அப்படின்னா, இனிமேல் இந்த கூட்டுக்குள்ளே உடல் இருக்கக்கூடிய தகுதி இந்த உடம்பை இழந்துச்சு, அதுக்கு பேர் தான் மரணம். இனிமேல் ஒரு செகண்டு கூட இந்த கூடு அதுக்கு உதவாது. அந்த சக்தியை தாங்கிக்கூடிய சக்தி இதுக்கு இல்லை. அப்போ இறைவன் என்ன பண்ணுறான், அப்படியே மீன் பிடிக்கிற மாதிரியே போட்டு இந்த உடம்புலேருந்து உயிரை எடுத்துடுறான். ஏன்? இதுக்கு தகுதி போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த உலகத்துக்கும் வரும். இந்த உலகம் இனிமேல் வாழ தகுதி இல்லாத ஒரு ஊராக ஒரு பொருளாக மாறும். அப்போ என்ன பண்ணுவான் இறைவன் அப்படின்னா, இதை மொத்தமாக அழிச்சிருவான். நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்க மாட்டான். மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிவிட்டு திரும்பவும் புதுசாக உயிரை உற்பத்தி பண்ணுவான். சரி, பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க, சைவ சித்தாந்த முதற்கொண்டு எல்லாம் சொல்கிறாங்க, இந்த உலகம் படைச்சதே மனுஷனுக்காக தான். இந்த ஆன்மா என்னை வந்து சேரணும் அப்படின்னு தான் உலகத்தை படைக்கிறான், அப்படின்னு தான் உடம்பை கொடுத்தான், அப்படின்னு தான் மனசை கொடுத்தான், அப்படின்னு தான் ஆசையை கொடுத்தான். யாருக்காக? ஆன்மாவுக்காக. ஏன் ஆன்மாக்குன்னு உருவம் இல்லை? ஏன்னா இறைவனுக்கும் உருவம் இல்லை. சிலர் கேட்பாங்க கேள்வி, சாமி இறைவனை பார்த்துக்கிறீங்களா? இறைவனுக்கு உருவம் இருக்குதா? அவன் ஆனா பெண்ணா? சரி, முதல்ல உனக்கு உருவம் இருக்குதா? நீ ஆனா பெண்ணா? இப்போ நான் ஆம்பளை வடிவத்தில் வந்ததுனால நான் ஆணு, நான் செத்து போயிட்டேன். ஒரு பொம்பளை வடிவத்தைனா நான் ஒரு பெண்ணாக மாட்டுவேன். அதுவும் செத்து போய் நான் ஒரு அலியாக மாட்டேன்னா நான் ஒரு அலியாக மாட்டுவேன். அப்போது எனக்குன்னு ஒரு வடிவம் இல்லை. அதனால தான் எந்த வடிவத்தை ஒன்றாலும் எடுக்க முடியுது. அப்போ இறைவனுக்கும் வடிவம் இல்லை, அதனால் எந்த வடிவத்தில் வேணால் வருவான். இதுதான் கான்செப்ட். ஆன்மாவுக்கு உருவம் இருக்குதா இல்லையா அப்படின்னா இல்லை. இல்லாத ஒரு பொருள் தான் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ நம்ம இல்லாத ஒரு பொருள் ஆன்மா, இல்லாததுன்னா இல்லை, பார்க்க முடியாத, புரியுதுங்களா? அதை பார்க்கக்கூடிய கண்ணு இதுக்கு இல்லை, அதை உணரக்கூடிய காது இதுக்கு இல்லை. அதனால தான் சில பாடங்கள்லாம் சூட்சும பாடம் நம்ம கொடுக்குறோம். எதை கொடுக்குறோம்னா கண்ணு காது மூக்கு வாயின்னு எல்லாத்தையும் மூடிட்டு கொடுக்குறோம். ஏன்னா அதெல்லாம் உணரக்கூடிய சக்தி இந்த புலன்களுக்கு இல்லை. இது எதுக்காக படைச்சான்? இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உலக வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக படித்தது. இது இறைவனை ஒரு நாளும் காட்டி கொடுக்காது. ஆனால் இதுக்கு பேர் என்ன பார்த்தீங்களா? அறிவு கருவிகள், ஞானேந்திரியங்கள். பேர் என்னவோ பெரிய பேராக தான் இருக்குது, ஆனால் சில்மசம் மொத்தம் லோக்கலாகுது. புரியுதுங்களா? அப்போ நெறிப்படுத்தினா அது ஞானேந்திரியமாக மாறும். நெறிப்படுத்தாமல் அது போகிற போக்கில் விட்டா நம்ம கதை காலி. அப்போது நாம் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ உருவம் இருக்குதா இல்லையா சாமி? எப்படி வேணால் எடுக்க முடியும்.